அனைவருக்கும் சாய் சமையலின் அன்பான வணக்கம். நிறைய பேர் கடலில் பிடிச்ச இறா தான் செஞ்சு பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம ஏரியில் பிடிச்ச இறாவை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு இறாவை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு காஞ்ச மிளகாய் இது வரைக்கும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி அரைச்சிக்கோங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துக்கோங்க. அது நல்லா சூடாகட்டும். ஃபஸ்ட்டு சோம்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுட்டு இந்த தக்காளி வெங்காயத்தை போட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். இது கொஞ்சம் நேரம் எண்ணெயிலே வெந்தால் தான் அந்த பச்சை வாசனை எல்லாம் போகும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ நம்ம இதில் மிளகாய் தூள் சேர்க்க தேவையில்லை, ஏன்னா நம்ம ஆல்ரெடி சேர்த்து அரைச்சிருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் கலரி விட்டுக்கலாம். இப்போ அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு ஒரு கொஞ்ச நேரம் வேக விடுங்க. இதை இப்போ மசாலா வந்து வெந்துட்டு சூப்பராக ஒரு வாசனை வருது. இதில் வந்து நம்ம இறா சேர்த்துக்கலாம். இப்போ இறாவில் மசாலா ஊறுற மாதிரி நல்லா கலரி விட்டுக்கோங்க. நல்லா கலரி விட்டாச்சு. இப்போ கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சுடுங்க. கொஞ்ச நேரம் மூடி போட்டு திறந்ததும் பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றவே இல்லை. இதில் தண்ணி சொரந்து வந்திருக்கு. அதனால் நம்ம இதை பார்த்துருந்தா தண்ணி ஊற்றணும். இறா வெந்து சுண்ட சுண்ட அதில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து வெளியில் வந்துடும். இறா நல்லா வேகும் போது அந்த வாசனை ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ இதில் வந்து மிக்சியை கழுவுன மாதிரி நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு காரம் அட்ஜஸ்ட் பண்ணணுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் மூடி விடுங்க. நடுவில் நடுவில் கொஞ்சம் கலரி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊற்றின அரை டம்ளர் தண்ணி கூட சுண்டி போய் கிரேவி மாதிரி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக புதினா இல்லைன்னா கொத்தமல்லி இருந்தால் தூவி விட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வாசனையே ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஏரி எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி மசாலா அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா வெந்தும் வந்திருக்கு. உங்களுக்கு வெந்திருக்கான்னு கூட டவுட் இருக்கலாம். நல்லா வெந்தும் வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.